நல்ல எனக்கு அவரை பத்தி தெரியும். அடுத்த வசனம் சொல்லுது, பத்தாவது வசனம், அவன் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி ஓடி போகிறவன் என்று தங்களுக்கு அறிவித்ததினால் அந்த மனுஷர் மிகவும் பயந்து. கவனிங்க கவனிங்க, கர்த்தரை அறியாத ஜனம், தேவனை பற்றி சரியாய் புரிதல் இல்லாத ஜனம் பேசுது, பயப்படுது. எப்பா நீ வான நீ பூமியையும் சமுத்திரத்தையும் உண்டாக்கின தேவனிடத்துல பயபக்தியா இருக்கிறேன்னு சொல்றியே, பூமியை சமுத்திரத்தையும் உண்டாக்கின கர்த்தரை ஆராதிக்கிறேன்னு சொல்றியே, அவருடைய வார்த்தையை கேட்கிறேன்னு சொல்றியே, நீ அவருடைய சமூகத்தை விட்டு விலகலாமா என்று சொல்லி பயப்படுறாங்க. நல்லா கவனிங்க, இன்று கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு இருக்கிற தெய்வ பயத்தை விட புறஜாதி மக்களுக்கு இருக்கு அதிகமா பயம் இருக்கு, பயம் இருக்கு. சபைக்குள்ள.